ஓம் யோகி ராம்சுரத்குமாரா போற்றி. ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி. ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி. ஓம் ஓங்கார ஒலியே போற்றி. ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி. ஓம் உலகத் தந்தையே உத்தமா போற்றி. ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி. ஓம் கார்த்திகை தீபா போற்றி. ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி. ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி. ஓம் அவதார ஆண்டவரே போற்றி. ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி. ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி. ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி. ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி. ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி. ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி. ஓம் விசிறிவுன் செங்கோல் போற்றி. ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி. ஓம் ராமநாம பிரியரே போற்றி. ஓம் காணிமட ஆத்மா போற்றி. ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி. ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி. ஓம் ஸ்ரீகுரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி. ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி. ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி. ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் பரமபத பெருமாளே போற்றி. ஓம் கைலாய நாதனே போற்றி. ஓம் பரலோக பரமாத்மா போற்றி. ஓம் நாடெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி. ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி. ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி. ஓம் குலம் காக்கும் குணாளரே போற்றி. ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி. ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி. ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி. ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி. ஓம் ஓங்கார ஒலியே போற்றி. ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி. ஓம் உலகத் தந்தையே உத்தமா போற்றி. ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி. ஓம் கார்த்திகை தீபா போற்றி. ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி. ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி. ஓம் அவதார ஆண்டவரே போற்றி. ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி. ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி. ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி. ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி. ஓம் பாவம் போக்கும் பகலவரே போற்றி. ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி. ஓம் விசிறிவுன் செங்கோல் போற்றி. ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி. ஓம் ராமநாம பிரியரே போற்றி. ஓம் காணிமட ஆத்மா போற்றி. ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி. ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி. ஓம் ஸ்ரீகுரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி. ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி. ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி. ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் பரமபத பெருமாளே போற்றி. ஓம் கைலாய நாதனே போற்றி. ஓம் பரலோக பரமாத்மா போற்றி. ஓம் நாடெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி. ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி. ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி. ஓம் குலம் காக்கும் குணாளனே போற்றி. ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி. ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி. ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி. ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி. ஓம் ஓங்கார ஒலியே போற்றி. ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி. ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி. ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி. ஓம் கார்த்திகை தீபா போற்றி. ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி. ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி. ஓம் அவதார ஆண்டவரே போற்றி. ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி. ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி. ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி. ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி. ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி. ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி. ஓம் விசிறிவுன் செங்கோல் போற்றி. ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி. ஓம் ராமநாம பிரியரே போற்றி. ஓம் காணிமட ஆத்மா போற்றி. ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி. ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி. ஓம் ஸ்ரீகுரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி. ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி. ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி. ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் பரமபத பெருமாளே போற்றி. ஓம் கைலாய நாதனே போற்றி. ஓம் பரலோக பரமாத்மா போற்றி. ஓம் நாடெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி. ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி. ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி. ஓம் குலம் காக்கும் குணாளரே போற்றி. ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி. ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி. எல்லாரும் கையில் பூ எடுத்துக்கோங்க, தட்டை கீழே வைங்க. Take one minute break.
நான் பிரார்த்தனை சொல்ல சொல்ல உங்களுக்கு வேண்டிய பிரார்த்தனைகளெல்லாம் நீங்கள் மனசில் நினச்சி வேண்டணும். உங்களுடைய கவனம் முழுக்க பகவான் தான் இருக்கணும். எல்லாரும் ஒரு நிமிஷம் திரும்பி பகவானோட கண்ணை பாருங்கள். அந்த பகவானுடைய கண் அப்படியே உங்கள் மனசில் நிறுத்திக்கோங்க. பகவானுடைய கண்ணை மைண்டில் நிறுத்தி உங்கள் நெத்தி புருவத்தில் பகவானுடைய கண் பார்வை அப்படியே நிறுத்தி அதை நல்லா உள்வாங்கிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு வேண்டிய பிரார்த்தனைகள் எல்லாம் அவர் முன்னாடி வைங்க. இப்போ பிரார்த்திப்போம். ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே பகவானே, யோகிராம் சுரத்குமாரா, நாங்கள் ஏழேழு ஜென்மத்தில் செய்த பாக்கியம் புண்ணியம் உங்களை இந்த ஜென்மத்தில் நாங்கள் அறிந்து கொண்டோம் பகவானே. உங்கள் நாமமே கதி என, உங்கள் பாதமே கதி என பணிந்து கிடக்கிறோம் பகவானே. உங்கள் பாதத்திற்கு எங்களால் முடிந்த அளவுக்கு பயபக்தியோடு எல்லாம் செய்து, சேவைகள் செய்து, தொண்டுகள் செய்து உங்களையே சேவிக்கிறோம் பகவானே. எங்களுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், தோல்விகள், அவமானங்கள், கடன்கள், நோய்கள், பிணிகள் எல்லாவற்றையும் தீர்த்து எங்களுடைய கர்மாக்களை எல்லாம் போக்கி எங்களை மேலும் பாவம் செய்யாத வண்ணம் எங்களை பாதுகாத்து உங்கள் குழந்தைகளாக நினைத்து எங்களை காப்பாற்றி எங்கள் குடும்பத்தார், சுற்றத்தார், எங்கள் குழந்தைகள் எல்லோரையும் பாதுகாத்து எல்லோரையும் காத்தருளி எங்கள் குழந்தைகளெல்லாம் படிப்பில் மேலோங்கி வந்து நல்ல உத்தியோகத்திற்கு சென்று கை நிறைய பொருளீட்டி நல்ல குடும்பத்தில் மணப்பெண் எடுத்து அல்லது கணவனை எடுத்து குழந்தைகளை காலாகாலத்தில் பெற்று நீடூழி வாழ வாழ்த்த வேண்டும் பகவானே. உங்களையே நம்பி பாதம் பணிந்து சேவைகள் செய்து ஒரு அடியாளைப் போல, ஒரு அடியவரைப் போல உங்கள் பாதத்திலே பணிந்து கிடக்கிறோம். எங்களுக்கு உங்களை விட்டால் வேறு கதி இல்லை பகவானே. தயவு செய்து எங்கள் மீது ஆயிரம் குற்றம் குறைகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் மறந்து மன்னித்து எங்களை காத்துருள வேண்டும் பகவானே. எங்கள் குழந்தைகளுக்கு காலாகாலத்தில் படிப்பு, காலாகாலத்தில் வேலை, அவர்களுக்கு நல்ல திருமணம், திருமணம் ஆகி குழந்தைகளுக்காக காத்திருப்பவருக்கு நல்ல காலாகாலத்தில் குழந்தைகள் பெயர் பெற்று எல்லாம் சிறப்போடு, மகிழ்ச்சியோடு, நலமோடு, வளமோடு, அருளோடு வாழ எங்களை வாழ்த்தி கருணை புரிய வேண்டும் பகவானே. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் ஜெயகுருராய. ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் பகவானே. இந்த மலரை உங்கள் பாதத்தில் அர்ப்பணித்து இறைந்து கேட்கிறோம் பகவானே. யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராய. ம் உங்கள் பிரார்த்தனை ஏற்றுக்கிட்டார்.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ram.